ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, வசனங்கள் பன்னிரண்டிலிருந்து இருபத்தி மூன்று வரை. யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு புறப்பட்டுச் சென்றார். அவர் நாசரேத்தை விட்டு அகன்று செபுலோன், நப்தலி ஆகிய இடங்களின் எல்லையில் கடலோரமாய் அமைந்திருந்த கப்பர்நாகுமுக்கு சென்று குடியிருந்தார். இறைவாக்கினர் எசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. செபுலோன் நாடே, நப்தலி நாடே, பெருங்கடல் வழிப்பகுதியே, யோர்தானுக்கு அப்பால் உள்ள நிலப்பரப்பே, பிற இனத்தவர் வாழும் கலிலேய பகுதியே, காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்தது. அது முதல் இயேசு, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றத் தொடங்கினார். இயேசு கலிலேயா கடலோரமாய் நடக்கும்போது சகோதரர் இருவரை கண்டார். ஒருவர் பேதுரு எனப்படும் சீமோன், மற்றவர் அவர் சகோதரரான அந்திரேயா. மீனவரான அவ்விருவரும் கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். அங்கிருந்து அப்பால் சென்றபோது வேறு இரு சகோதரர்களை கண்டார். அவர்கள் செபெதேயுவின் மகன் யாக்கோப்பும் அவர் சகோதரரான யோவானும் ஆவர். அவர்கள் தங்கள் தந்தை செபெதேயுடன் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களையும் அழைத்தார். உடனே அவர்கள் தங்கள் படகையும் தந்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். அவர் கலிலேய பகுதி முழுவதும் சுற்றி வந்தார். அவருடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. இறையேசுவில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமது திருவழிபாட்டு ஆண்டு காலத்திலே, பொது காலத்திலே மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் இன்று காலெடுத்து வைத்துள்ளோம்.
இன்றைய ஞாயிறு மறையுறை சிந்தனையை ஒரு சுவையான நிகழ்வு வழியாக உங்களோடு ஆரம்பிக்க நினைக்கின்றேன். காதலனுக்காக காதலி கடற்கரையில் காத்திருந்தாள். வெகுநேரம் கழித்து வந்த காதலன் மிகவும் சோகமாக காணப்பட்டான். காதலி அவனிடம், நீங்கள் ஏன் சோகமாக இருக்கின்றீர்கள் என்று கேட்டாள். அதற்கு அவன், நான் வரும் வழியில் ஒரு ஜோசியக்காரரை சந்தித்தேன். அவர் கூறினார், நான் சனியை தேடி செல்வதாக. இன்றைய காலகட்டத்தில் ஒருவேளை காதலனை காதலியை தேடிச் செல்பவர்கள் சனியை தேடிச் செல்பவர்களாக இருக்கலாம். ஆனால் கடவுளை தேடி செல்பவர்கள் ஒளியை கண்டார்கள் என்று இன்றைய முதல் வாசகமான எசையா இறைவாக்கினரின் நூல் நமக்கு வலியுறுத்துகின்றது. திருப்பாடல் இருபத்தி ஏழு ஒன்றிலே காண்பது போல, ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, கிறிஸ்துவே நமது ஒளி, அவரை பின்பற்றுபவர்கள் எவரும் இருளில் நடக்க மாட்டார்கள். உயிரின் ஒளியை கொண்டிருப்பவர்கள் என்றுமே இருளில் நடவார்கள். இன்றைய நற்செய்தியில் உலகின் ஒளியாம் கிறிஸ்து தமது நற்செய்தி பணியின் தொடக்கத்திலே மக்களை மனமாற்றத்திற்கு அழைக்கின்றார். மத்தேயு நற்செய்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கிவிட்டது. இவ்வாறு கூறி கிறிஸ்து தனது பொது வாழ்வை, பணி வாழ்வை ஆரம்பிக்கின்றார். மனமாற்றம் என்பது வாழ்வு மாற்றம். உலகை மையமாக வைத்து செயல்படாமல் கடவுளை மையமாக வைத்து செயல்படும் முறையாகும். இன்றைய நற்செய்தியில் கிறிஸ்து தம்மை பின்பற்றும்படி அழைத்த அவருடைய முதல் நான்கு சீடர்களுடைய வாழ்வில் இத்தகைய மனமாற்றத்தை நாம் காணுகின்றோம். கடலையும் படகையும் வலைகளையும் தங்களது வாழ்வாதாரமாக கொண்டு வாழ்ந்த அந்த நான்கு சீடர்கள் அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு கிறிஸ்துவை பின்பற்ற அழைக்கப்படுகின்றனர். அவர்களும் தங்கள் வாழ்வாதாரங்கள் அனைத்தையும், ஏன் சொந்தம் பந்தம் எல்லாவற்றையும் இரண்டாம் நிலைக்கு தள்ளி கிறிஸ்துவை பின்பற்றுகின்றார்கள்.
நாம் எப்படி என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் முழுமையாக கிறிஸ்துவை பின்பற்றிக் கொண்டிருக்கின்றோமா? எபேசியருக்கு எழுதிய திருமடலிலே சின்னப்பர் கூறுகின்றார், மனமாற்றத்திற்கு மாபெரும் தடை சிலை வழிபாட்டிற்கு ஒப்பாகிய பொருள் ஆசை. பொருள் ஆசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர் என்று இன்னொரு இடத்தில் பவுலடியார் குறிப்பிடுகின்றார். அன்புக்குரியவர்களே, பணம், பொருட்கள் நமது அவசிய தேவை. ஆனால் பணத்தை, பொருளை நமது வாழ்வின் மையமாக வைக்க இயலாது. அதற்கு நாம் அடிமைகளாக மாறிவிடக்கூடாது. நமது நெஞ்சங்கள் இறைவனுக்காக படைக்கப்பட்டுள்ளன. அதை இறைவன் தவிர வேறு எதுவாலும் நிரப்ப இயலாது. துறவிகளுக்கு மட்டுமல்ல, கிறிஸ்துவை பின்பற்றும் அனைவருக்கும் பற்றற்ற மனநிலை வேண்டும். ஒருவர் கடற்கரையில் மணிக்கணக்காக உட்கார்ந்திருந்தார். கடல் அலைகள் ஓய்ந்தபின் கடலிலே குளிக்க விரும்பினார். அலைகள் ஓய்வதில்லை. அதே போன்றுதான் ஆசையெல்லாம் ஓய்ந்தபின் ஆண்டவரிடம் சரணடைவது இயலாத காரியம். நம்மை செல்வந்தராக மாற்ற தம்மையே ஏழையாக மாற்றிய இயேசுவின் சீடர்களாகிய நாம் கிறிஸ்துவை நமது வாழ்வின் மையமாக்கி அவரை முழுமையாக பின்பற்றுவோம். குறிப்பாக இன்று கிறிஸ்து நமக்கு விடுக்கும் அறைகூவல், என் பின்னே வாருங்கள், நீங்கள் மனிதர்களை பிடிப்பவர்களாக மாற்றுவேன் என்று சொல்கின்றார். அதற்கு என்ன பொருள்? என்னை பொறுத்தவரையிலே என்னை பின்தொடருங்கள், என் அடிச்சுவட்டிலே நடந்து வாருங்கள், மனிதர்களை உருவாக்குங்கள். ஆம், இறைவனுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் மனிதர்கள். ஆனாலும் சரி, பெண்ணானாலும் சரி. இன்று இவர்கள் சில பல நிலைகளிலே சிதைந்த நிலையிலே காணப்படுகின்றார்கள். மனிதத்திற்கு முழுமை கொடுக்க என்று நிறைய ஆட்கள் தேவைப்படுகின்றார்கள். அதற்கு நீங்களும் நானும் தயாராக இருக்கின்றோமா? இன்றைய திருப்பலியிலே சிறப்பான வகையிலே நம்மையே நாம் இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்து இனி வரவிருக்கக்கூடிய நாட்களிலே கிறிஸ்துவை மட்டும் மையமாக வைத்து அவர் விரும்புவது போல மனிதர்களை உருவாக்கும் சிறந்த சீடராக இனி மாறுவோம். ஆமென்.